நல்லா கழுவி வச்சா ஃப்ரெஷ்ஷாக.
ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சு.
கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சிக்கிறானா?
யாருக்கு அவரு?
சென்றாயன் ரொம்ப மீன் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சானா?
மீன் பிடிச்சினா மீனை கஷ்டப்பட்டு
என்ன சொன்னீங்க?
நல்ல தண்ணி தீவுக்கு போய் நல்ல தண்ணி மீன் கொண்டாந்து மீனுக்கு ஊற்றுறோம்.
இங்கே எங்கே இருக்கு நல்ல தண்ணி தீவு?
அது புதுக்கோச்சி, இது தூத்துக்குடியில் இருக்கு.
புதுக்கோட்டையில் இருக்கா?
மஞ்சத்தூள் போகிறேண்ணா.
போடு.
சங்கு தான் அழைச்சி சாப்பிடுது. தூண்டிலில் மீன் பிடிச்சின்னு வந்துட்டோம். இப்போ சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? இது ஃபுல்லாக தூண்டிலில் பிடிச்ச மீன்.
என்ன மீன்?
சிலேபி, செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், வெள்ளை எள்ளு, சுமாட்டு தயிர், சால்ட் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், அது கூட மஞ்சத்தூள்.
மாஸ்டர் நீங்கள் சொல்லுங்கள் மாஸ்டர்.
இப்போ வந்து BBQ மீனுக்கு வந்து இப்போ மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம்.
ரெடி பண்ண போகிறீங்களா?
ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள்,
மீன் கவுச்சி வாடை இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள்,
மிளகாத்தூள்,
கரம் மசாலா தூள்.
கரம் மசாலாவா,
அது போட்டெல்லாம் கரம் மசாலாவும் அப்படியே இந்த ஜீரகத்தூளையும் போட்டோம்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும் BBQக்கு.
பாபிக்கு
மெயினே இந்த ஜீரகத்தூள் தான். மிளகுத்தூள்
மிளகுத்தூள்.
நல்லா காரம் சாரமாக. இது வரைக்கும் BBQக்கு வந்து எள்ளு சேர்த்துருக்க மாட்டாங்க. நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னு சொல்லிட்டு எள்ளு சேர்க்குறோம்.
ஓகே மாஸ்டர். பாபிக்கு வந்து எள்ளு சேர்க்குறீங்க.
தூள் உப்பு,
தூள் உப்பு,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆனால் கம்மியாக போடணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
ஏன்னா BBQ அந்த கம்பியில் போய் ஒட்டிக்கும்.
Okay master.
தயிர் ஊற்றினா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக அதிகமாகவும் ஊற்றக்கூடாது.
Okay master.
லிமிட்டாக ஊற்றிக்கணும்.
அதிகமாகவும் ஊற்றணும்.
கொஞ்சமாக செக்கெண்ணெய், நல்லெண்ணெய்.
கொஞ்சமாக சிக்கன்னா நல்லெண்ணெய்.
ஏன்னா நம்ம அது மேலே எண்ணெய் சேர்க்க மாட்டோம், அதுக்காக இப்போ சேர்த்துறோம்.
ம்,
BBQ தான் மெயின்.
எள்ளு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து நம்ம உடம்புக்கு.
ஸ்ட்ரென்த்துக்கு, உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து தான் எள்ளு.
மசாலாவே வேறு லெவலில் பண்ணிட்டாரு
தண்ணி ஊற்றணுமா?
குழந்தை
ஆ
லைட்டாக தண்ணி ஊற்றுங்க, ஏன்னா மீன்லேயே தண்ணி இருக்கும்.
ஆ
சார். மசாலா ரெடியா?
மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீனில் வந்து இந்த மசாலா சேர்க்க போகிறோம். இன்னும் நம்ம அடுப்பு பற்ற வைக்கல.
ம்,
இன்னும் அடுப்பு பற்ற வச்சு நெருப்புலாம் உழுவுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
இதான் மசாலா, BBQ மசாலாப்பா. சென்ட்ராயன்
அது ஏற்கனவே மாஸ்டர் என்கிட்ட சொல்லிட்டாரு, நீ சொல்லாத.
சொல்லிட்டேன். நல்லா போய் தான் வந்துட்டோம்.
தோசை
நம்ம சார் ரெடி ஆயிடுச்சா?
கையெல்லாம் குத்துதுடா முள்.
முள் இல்லாத மீன் எந்த மீன்?
ஆ
முள் இல்லாத மீன் எந்த மீன்
இருக்குப்பா மீன்
இருக்கே.
இருக்கா?
ஓ
வவ்வால்
கனவா மீனை தானே சொல்கிறீங்க?
கண்டிப்பாக.
மாஸ்டர், வவ்வால் தான் மாஸ்டர்.
எறா
எறா
எறா எறா கூட முள்ளு கிடையாது.
லாப்ஸ்டரு மீன் போட்டு நம்ம நெருப்பில் சுடும் போது இதில் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு.
அதனால் இப்போ கொஞ்சம் எண்ணெய் தடவிடலாம். அதாவது BBQ வந்து ஈஸியாக திருப்புறதுக்காக செய்யப்பட்ட கம்பி இது. கிரில்லெல்லாம் பண்ணும்போது திருப்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது அரை மணி நேரத்துக்கு மேலே அங்கே போய் நெருப்பு பார்த்தாலே தெரியுமே,
ரைட்டு, சரியான மெத்தட் மாஸ்டர் BBQ பண்ணுறதுக்கு.
திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல,
மீனும் நல்லா நம்மளுக்கு உடையாமல் முழுசாக வரும்ல
முழுசாக வரும். எப்படியோ உடச்சி தான் சாப்பிடுவோம்.
மாஸ்டர். இது ஒரு செட்டா?
இதே மாதிரி நம்ம எல்லா மீனுமே எத்தனை செட்டு வருதோ அத்தனை செட்டுக்கு போடணும். இது எப்படின்னா இப்படியே அழுத்திடணும். இப்படி அழுத்திட்டா மீன் அங்கங்கே நவராது.
ஓகே, சரியான மெத்தடு.
அதுக்கு வந்து இந்த லாக் இருக்குது. இந்த லாக் வந்து இங்கே வச்சு இப்படி டைட் பண்ணிடணும். இப்படி இருக்கும்.
ஓகே மாஸ்டர், அருமையாக அருமையாக இருக்குது. BBQ ரெடியாக பண்ணி வச்சிருக்கிறாரா? வேறு லெவலாக இருக்குதா?
சின்ன தாம்பளை மூடி இருக்குல்ல, திருப்ப போகிறோண்ணா. அதுக்காக லைட்டாக, ஆமாண்ணா லைட்டாக எண்ணெய், அந்த புகை வாடை வரணும் இல்லையா,
திரும்ப போறீங்களா?
ம்.
அதுக்காக.
என்ன சாங் திருப்பலாமா?
ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடல. இந்த மாதிரி நம்ம இன்னொரு 3 செட்டு போடணுண்ணா.
ஓகே.
ஃபஸ்ட்டு வாங்க.
நாங்கள் சாப்பிட்றோம். காரம் சாரம் வேறு லெவலில் இருக்குது.
இவர்ண்ணா எந்த அளவுக்கு வந்துருக்கு.
பா, சூப்பராக இருக்கு சார்.
நான் சைடு தான் கொஞ்சம் முள் இருக்கும், அதில் TASTE தனியாக
உடனே பிடிச்ச உடனே சமைச்சா TASTE தனி. பா, சாங் சாப்பிட்றப்பா.
அந்த அளவுக்கு TASTE ஆக இருக்குண்ணா.
KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.